மேட்டுப்பாளையம் டிரான்ஸ்போர்ட் சிட்டிலேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா சுமங்கலா கம்பெனி பின்னாடி போட்டு கம்பெனி, போட்டு கம்பெனிலேருந்து வரலாம். இல்லைன்னா கல்கி நகர் ரவுனிலேருந்து கூட வரலாம். இதான் வழி. இந்த வழியிலேருந்து அப்படியே நேராக வந்து இப்படி இந்த ரோடு இப்படியே போகுது. சுற்றி கமர்ஷியல் தான், கமர்ஷியல் தான். இது ரோடு. இந்த ரோட்லேருந்து கமர்ஷியல் பில்டிங்கு தமிழ்நாடு. ஒரு வருஷத்து பில்டிங் தான். 40க்கு 70. கிழக்கு பார்த்த பில்டிங்கு 40க்கு 70. ஏதாவது கம்பெனி கிம்பெனி வைக்கிறது. இது வந்து ஆஃபீஸ் ரூமு. இது ஆஃபீஸ் மாரி யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸ் மாரி யூஸ் பண்ணலாம். இது மேலே அப்படியே படிக்கட்டு மெத்தியில் போகலாம். கரண்ட்டு கிரண்ட்டு தண்ணிங்களை விட்டு கரண்ட்லாம் ஏற்றி வச்சுக்கிறாங்க. பாத்ரூமு இது ஒர்க் பண்ணது நல்ல முறையான இடம். கம்பெனி என்ன கம்பெனி வேணாலும் வைக்கலாம். 40க்கு 70 புது பில்டிங்கு, ஒரு வருஷத்து பில்டிங்கு. அப்படியே சுமங்கலா கம்பெனி பக்கத்துலேயே வரும். முறையாக ஃபில்லர் போட்டு முறையாக கட்டிக்கிறாங்க. எல்லா எந்த கம்பெனி வேணாலும் வைக்கலாம். பாருங்கள். 40க்கு 70. ரேட்டு வந்து 1 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம்.